எங்க அம்மாவுக்கு சாமி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா தீர்த்த குடமெல்லாம் அங்கே கோயிலில் ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இடையில மழை வந்ததுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ அங்கே போயிட்டு பாப்பாங்கெல்லாம் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வருவாங்க விநாயகர் கோயிலேருந்து அம்மன் கோயிலுக்கு. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீர்த்த குடம் பால் குடமெல்லாம் கொண்டாந்து வச்சாச்சு. இங்கே விநாயகர் கோயிலில் கொண்டாந்து இறக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இதை தான் எடுத்துட்டு இன்னும் கருமாரி அம்மன் கோயில் கிளம்புவோம்.
பால் குடம் தீர்த்த குடம் எல்லாம் இருக்கு. அங்கே பால் குடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதான் அம்மன்.
இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரகம் எடுத்து வச்சிருக்காங்க. மற்றவங்களாம் வந்துட்டு நம்ம பாப்பாங்க எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீர்த்த குடம் எடுத்துட்டு எல்லாம் கோயிலுக்கு வந்தாச்சு. நேத்து அம்மன் வேஷம் போட்டிருந்தார் அவருதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அவ்வளோதானா?
நான் தான் அந்த அம்மன். இப்போ பாருங்க, அந்த அம்மன் கோலத்தில் எவ்வளோ அழகா இருந்தேன். இப்போ பாருங்க எவ்வளோ கருகருன்னு ஆகி போயிட்டேன்.
மழை வேற 2 மணி 3 மணிக்கெல்லாம் எடுத்துருவேன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு, அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ நேரம் மழையில் நடந்த கோழி மாதிரி எல்லாம் நடுங்கிட்டு இருந்தாங்க.
குளிருது ஃப்ரெண்ட்ஸ், குளிருது.
அம்மா எடுக்கணுமாமா. சரி, இங்கே கோயிலில் வந்து விநாயகர் கோயில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், தீர்த்தமெல்லாம். அதை எடுத்துட்டு நாங்கள் கருமாரியம்மன் கோயிலுக்கு போவோம். அங்கே போயிட்டு பார்க்கலாங்க. என்னாச்சுடா பண்ணிட்டு இருந்த தன்னாரா?
காந்த கண்ணழகி கவுண்டமணி வேஷம்.
கவுண்டமணியாட்டம் ஆடுறியா?
மத்தாங்க வேற அடிக்கிறாங்க.
போய் குடத்தை எடுத்து தலையில வை, ஆட்டத்தை பாரு. கோயில போனாங்க பாப்பா போறா. பாருங்க அதுக்கு ஏன் சாமி வந்துட்டீங்க? முன்னாடியே வர்றாங்க. அம்மா சாமி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்புறம் பூவோட எடுக்கிறதுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பூவோட எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, அங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, பாப்பாங்க வந்துட்டு நல்லபடியாக தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்து கோயிலில் சேர்த்தாச்சு. இப்போ பூவோடு எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டாங்க. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுங்க. இந்த நைட்டு வந்து 9 மணிக்கு மேலே வந்து தேர் இழுப்பாங்களாமாங்க. தேர் ஊர்வலம் வரும். முடிஞ்சால் அந்த வீடியோவும் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. இடையில அம்மா சாமி வந்ததுனால அங்கேருந்து வர மீதியெல்லாம் இடையில எடுக்க முடியல. அம்மாவை பிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லைங்க. அதனால அந்த இடையில இருக்கிறதெல்லாம் எடுக்க முடியல. இது ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மயில, பாய் சொல்லு. பாய் இங்கே பாரு தங்க, பாய் பாய் சொல்லு.
பாய் சொல், பாய் சொல்.
பாய். தங்கத்துக்கு தூக்கம் வந்துருச்சுங்க. சரிடி போட்டு குட்டிடி. Okay friends, bye.